Hi hello friends, this is Keerthu. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் காலடி எடுத்து வைத்து முதல் பதவிகளும் அதிகாரங்களும். அதாவது முதல் பிரதமர் இந்திரா காந்தி, முதல் ஜனாதிபதி பிரதிபா பாட்டில், முதல் ஆளுநர் சரோஜினி நாயுடு உத்தரப்பிரதேசம், முதல் காபினட் அமைச்சர் ராஜ்குமாரி அம்ரித் கவுர், முதல் முதல்வர் சுதேசா கிருபாலினி உத்தரப்பிரதேசம், முதல் பாராளுமன்ற சபாநாயகர் மீரா குமார், முதல் ஐஏஎஸ் அதிகாரி அன்னா ஜார்ஜ் மல்கோத்ரா, முதல் ஐபிஎஸ் அதிகாரி கிரண்பேடி, முதல் வெளிநாட்டு தூதுவர் விஜயலட்சுமி பண்டிட், முதல் உச்சநீதிமன்ற நீதிபதி பாத்திமா பீவி, முதல் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி லீலா சேத், முதல் பெண் மருத்துவர் ஆனந்தபாய் ஜோஷி, முதல் துணைவேந்தர் ஹன்சா மேத்தா, முதல் விமானப்படை பைலட் அனிதா கவுர், முதல் விண்வெளி வீரர் கல்பனா சாவ்லா. Thank you.